எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தனுசு ராசி ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி இந்த தனுசு ராசி. ஸோ ஒன்பதாவது ராசி அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலையும் அவங்க மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. ஸோ ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகள் வழியிலையும் மேன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு, உடல் நலனில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. போக்குவரத்தில் கவனம் தேவை. ஸோ உடம்பை பத்திரமா பார்த்துக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சுகங்களை கெடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, செய்கிற வேலையில் குழப்பங்கள், செய்கிற வேலையில் இடர்பாடுகள், செய்கிற வேலை ஒரு மன திருப்தி இல்லாமல் இருக்குது. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் குரு தனது ஐந்தாவது பார்வையை பத்தாம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் மேன்மையை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன். ஸோ ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், சூரியன் தனது ஏழாவது பார்வையை சந்திரனை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு பொருளாதாரத்தில் மேன்மை, அதே மாதிரி ஒரு கௌரவமான ஒரு அமைப்பு, மற்றவங்க மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, செல்வாக்குன்னு சொல்லக்கூடியது எல்லாமே நிச்சயம் அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் சுக்கிரன். ஸோ ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ ஆசைகளினால் துன்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நம்மளுடைய அறிவுகள் என்னதான் இருந்தாலும் அந்த அறிவை வந்து ரொம்ப நேர்த்தியாக செயல்பட்டாலும் அது வந்து கிளிக் ஆகாத ஒரு காலகட்டம். ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி புதன் சுக்கிரன் தனது ஏழாவது பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ஸோ ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் அப்படிங்கக்கூடிய அமைப்பு திருமணம் மாத ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் எதுவும் சண்டைகள் இருந்தாலும் இந்த காலகட்டம் அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி இப் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, சனி பகவான் மூன்றாவது வீட்டில் இருந்து தனது மூன்றாவது பார்வையை ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். ஸோ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ பூர்வ புண்ணியம் ஸ்ட்ராங் கிடையாதுன்னா இருக்கிற இடம், அதாவது தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்களில் போய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இடம் பெயர்ந்து வெளியில் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி சனி ஏழாவது பார்வையை ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தந்தை தந்தை வழி சொத்துக்களில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். தந்தையால் ஒரு பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது இருக்காத காலகட்டமாக இந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி சனி பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அலைச்சல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், வீண் விரயங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் எச்சரிக்கை நீங்கள் இருந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ஸோ பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்கும் அப்படின்னா, இடமாற்றம், அதாவது பூர்வீக இடத்துலேருந்து இடமாற்றம், உடலில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணத்துக்குண்டான வாய்ப்புகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் நிலை வந்தவங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது ஒரு பொதுவான பலன் தான். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்ப்போம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, அதுக்குண்டான பதில்களும் நிச்சயமாக தெரிவிப்போம். நன்றி.